ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசன் வந்து மல்லிகிட்ட வந்து விளையாத குறையாக வந்து கெஞ்சிட்டு இருக்காரு. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து கெஞ்சிட்டு எங்கேயாச்சும் எப்படியாச்சும் வந்து போய் தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட முடியல. ஆனால் அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து நம்ம விஜய் வந்து ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஏன்னா வந்து உன் பொண்ணுக்காக வந்து நான் வந்து எப்படி வந்து என் பொண்டாட்டியை வந்து விட்டு கொடுக்க முடியும்? உன் பொண்ணு வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்கா. ஸோ மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்கும்போது பட்சத்தில் வந்து ஆறுமுகமே வந்து சொல்லிட்டாரு, இன்னொரு பொண்டாட்டியை வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோ கோர்ட்லேயே வந்து உத்தரவு வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஆறுமுகம் வக்கீலே உங்கள் வக்கீலே தானே வந்து சொல்லி சொன்னார். அப்படி இருக்கும்போது நீ வந்து எப்படி வந்து மல்லிகிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்க, மல்லியெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வரமாட்டான். அதே மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டியுமே வந்து ஈவன் வந்து என்னால் வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அப்படி வந்து சொல்லி சொன்னாவே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயந்தான். சரி ஓகே, ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் வந்து நம்ம மல்லியும் வெண்பா அதுக்கப்புறம் விஜய் வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து மனப்பூர்வமான ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு பொண்ணோட தவிப்பை வந்து ஏன் வந்து என் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து ஃபீல் பண்ணிட்டு வந்து போவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பாவங்க அந்த சொட்ட தலையன் எப்படி தான் வந்து பொண்ணு வந்து இவ்வளோ நாள் வந்து பொண்ணு வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து என் பொண்ணு வந்து கிடச்சிருக்கா. ஆனால் என் பொண்ணு வந்து கிடச்சுமே வந்து எனக்கு வந்து மன நிம்மதியாக வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் திருட்டுத்தனமான ஒரு திருட்டு நாயை வந்து உள்ளே வந்து கொண்டு வந்து வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து எப்போ வந்து உண்மை வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவள் வந்து பார்த்தீங்கன்னா சுடர் ரேணுகா வேஷத்தில் வந்து சுடராக வந்து உக்காந்துட்ருக்கா. அவள் வந்து நிஷா வந்து எப்படியாச்சும் வந்து டார்கெட் பண்ணி அவகிட்ட போகிற சொத்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து சுருட்டிக்கிட்டு நம்ம வந்து ஜாலியாக வந்து எஸ்கேப் ஆகிடணும். அதுக்கு வந்து தேவையான ஆட்களை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து யாரை வந்து ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லியவும் அதுக்கப்புறம் வெண்பாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இவங்க மூணு பேருமே வந்து என் கூட தான் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்க உன் கூட வந்து மூணு பேருமே இருந்தால் அவங்க மூணு பேருடைய சந்தோஷமும் வந்து மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து ஸ்பாயில் ஆகிடுமே அப்படின்றது வந்து அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம மல்லி இருந்துட்டு கண்டிப்பாக வந்து இல்லைங்க சார் என்னால் வந்து கண்டிப்பாக வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து ஒரே வார்த்தை பட்டுன்னு பட்டாருன்னு வந்து விட்டாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் மல்லி வந்து யோசிக்கிறத பார்த்தா வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறு பக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி எங்கடா வந்து இன்னும் சீனில் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அந்த இடத்துல தான் கொடுக்குறாங்க. அப்படியே நைஸாக டைஸாக அப்படியே கொடுக்குறாங்க பாருங்கள் என்ட்ரி. என்ன என்ட்ரி அது, அப்பா பாப்பா பாப்பா பயங்கரமான என்ட்ரிங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதிரேசன் கிட்ட வந்து போயிட்டு நீ வந்து அப்படி இப்படி சில்மிசம் வந்து காட்டி அவனங்கிட்ட வந்து என்னை பற்றி நல்லபடியாக வந்து நல்ல விஷயமா வந்து சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா வந்து அமுச்சு விடுறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும் ராஜமா, நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க, என்ன பண்ணுவீங்க, என்னென்ன எந்த மாதிரியெல்லாம் வந்து பேசுவீங்க அப்படின்றது எல்லாமே வந்து எனக்கு வந்து தெரியும். ஸோ நீங்கள் வந்து கவலையப்படாதீங்க, எல்லாத்தையும் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா வந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள உள்ளே வந்து விடுவாங்களா விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து ஒரு டவுட். அதுக்கும் ஒரு ஐடியா வந்து கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு ஐநூறுரூவாயை கொடுத்தா ஐநூறுரூவாயை கொடுத்துட்டு என்ன நாய் மாதிரி வந்து தொங்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? அந்த மாதிரி இது வாட்ச்மேன் கிடையாதுங்க மேடம். நான் நான்லாம் வந்து ஸ்ட்ரிக்டான வாட்ச்மேனு. எனக்கு வந்து ஐநூறுரூவா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு என் முதலாளிக்கு வந்து நான் வந்து உங்களை மாதிரி வந்து துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து சொல்லி சொன்னார்னா ர ரஞ்சிதாவுடைய மூஞ்சி வந்து எங்கே தூக்கி வந்து வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, அப்படியே வந்து விட்டாலுமே வந்து நிஷா வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து நிஷா வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. நீ வந்து எதுக்குடி வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து வந்திருக்க, உனக்கும் எங்களுக்கும் என்னடி சம்மந்தம், அன்றைக்கே வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டல, இதுக்கப்புறமும் வந்து தேவையில்லாமல் வந்து எங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறது வேலை வந்து வச்சுக்கிட்ட, ஏதோ நீ மட்டும் இன்றைக்கி வந்து வந்திருக்க, உன் பெரியம்மாவும் வந்து இன்றைக்கி வந்து கூட வந்திருந்தா அவளை வந்து உண்டுலன்னு வந்து ஆக்கியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷாவே வந்து கல் எடுத்து அடிக்காத குறையா வந்து பேசியிருப்பாங்க. அதுவே வந்து எனக்கு வந்து ஒரு மன நிம்மதியாக வந்து இருந்திருக்கும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து யோசிப்பாங்க, யாரா இது புது கேரக்டராக வந்து இருக்கே, எதுக்காக வந்து இவ வந்து இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கா, யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சுடர் வந்து எல்லாத்தையுமே வந்து நோட்டம் போட போகிறாங்க. அப்படி வந்து நோட்டம் போட்டு எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஓ இதுதான் பிரச்சனையா, இது வந்து பிரச்சனையாக இருக்கும்போது தான் விஜயும் வந்து ஒரு பணக்காரனாக தான் இருந்திருக்கான், அவங்ககிட்ட இருந்து சொத்தை எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து ஆட்டிய போட்டிருக்காங்க, அந்த சொத்தையும் வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம பேருக்கு வந்து மாற்றணும், அதுக்கு வந்து இவங்களையும் வந்து நம்ம வந்து காக்கா பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சுடர் வந்து யோசிக்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியக்காரி மாதிரி வந்து நடிக்கிறாங்க. அப்பா அப்பா பைத்தியமாக ஒரிஜினல் பைத்தியம் கூட வந்து அந்தளவுக்கு வந்து நடிக்காது. ஆனால் இவங்க சூப்பராகவே வந்து பைத்தியக்காரி மாதிரி வந்து பயங்கரமாக வந்து நடிச்சிட்ருக்காங்க. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து எப்படியாச்சும் வந்து பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட முடியல. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து கண்டிப்பாக வந்து ரேணுகாவை வந்து பார்க்கறதுக்கு வந்து வந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெண்பா வந்து கேட்கும்போதே வந்து அவர் வந்து புது அம்மா வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டதுக்கு இல்லை, அவங்க வந்து வந்தால் என்ன வரலன்னா என்ன, நம்ம நம்ம பாட்டுக்கு இருப்போம், அவங்க வந்து வந்தாலும் சரி வரலனாலும் சரி நம்மளுடைய வேலை என்னவோ அதை வந்து நம்ம வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து தட்டி கழிக்கிற மாதிரி வந்து பேசுகிறாரு. அது வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லியை வந்து வச்சுக்கிட்டு மல்லிகிட்ட வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாலையும் வந்து அவள் வந்து வந்தால் என்ன வரலன்னா என்ன அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஆனால் மல்லிக்கிட்டேயும் வந்து அப்படியே நல்ல விதமாக வந்து பேசுகிறாரு விஜய். அந்த பக்கம் போனால் ரேணுகாவையும் வந்து நல்ல விதமாக வந்து கவனிச்சிக்கிறாரு. அப்போது கடைசியில் வந்து யார் தான் வந்து விஜய்க்கு வந்து கை கொடுப்பாங்க, மல்லிக்கு வந்து யார் வந்து கை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து ஒரு டவுட்லேயே வந்து போயிட்டுருக்கு. அந்த டவுட்டெல்லாம் வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்கு இந்த சுடருன்றவங்க வந்து வெளியே வந்து போகணும். அது வந்து எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.